Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் வெண்டைக்காயை வச்சு அருமையான ஒரு சைடிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்பிளே கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கால் கிலோ அளவுக்கு வெண்டைக்காய் எடுத்து நல்லா ஒரு டைம் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா டவல் போட்டு சுத்தமாக ஈரம் இல்லாமல் தொடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஓரங்களில் நறுக்கிட்டு ஒரு இன்ச் அளவுக்கு வெண்டைக்காயை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரொம்ப சின்ன பீஸ் வேண்டாம். இந்த மாதிரி ஒரு இன்ச் அகலத்துக்கு நீங்கள் செஞ்சிங்கன்னா தான் நம்ம சாப்பிடும்போது கடி வாயில் வந்து கடிபடும், நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கடாயில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காயை இது கூட சேர்த்துடலாங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு வெண்டைக்காயை வதக்கிடுங்க. இந்த எண்ணெயில் வந்து நல்லா வதங்கணும். நீங்கள் வெண்டைக்காயில் நிறையா ரெசிபி செஞ்சுருப்பீங்க, ஆனால் இப்படி ஒரு சைடிஷ் வந்து நீங்கள் செஞ்சுருக்கவே மாட்டீங்க. லோ ஃப்ளேம் ஹை ஃப்ளேம்லேயே மாற்றி மாற்றி வச்சுக்கலாம். வச்சுட்டு நல்லா வதக்கிடுங்க. வெண்டைக்காய் எப்போவுமே நம்ம எண்ணெயில் வதக்குவோம் இல்லைங்க, அதே மெத்தேட் தான். நல்லா வதக்கிடலாம். தோலெல்லாம் லேசாக நிறம் மாதிரி வரணும், அந்த அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துடலாங்க. இது அப்படியே வதங்கிட்டு இருக்கட்டும். இதுக்கு கொஞ்சமாக மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு இஞ்சி, அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது போல் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. சும்மா ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி இருந்தால் போதும். இப்போ கொஞ்சமாக மல்லி இலை, அதை அப்படியே வந்து நம்ம முழுசாக சேர்த்துடலாம். இப்போ இது கூட பாருங்கள், காரத்துக்குன்னு பச்சை மிளகா ஒன்று எடுத்துக்கலாம். கூட வந்து காஞ்ச மிளகா மூணு. அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டவோ குறைச்சிக்கவோ செஞ்சுக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இப்போ இந்த மசாலாவுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு, ஒரு அஞ்சு போல் குருமிளகு எடுத்துக்கோங்க, பெப்பர், கொஞ்சமாக உப்பு. இப்போ இதை வந்து கோர்ஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். அரைப்படலை அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்தளவுக்கு இருக்கணும். நான் வீடியோவில் காட்டுறேன். இந்தளவுக்கு வந்து அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ நம்ம ஏற்கனவே வந்து வெண் வெண்டைக்காய் வந்து வதங்கிட்டு இருக்குது. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. தோலெல்லாம் லைட்டாக செவந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அது அப்படியே வெண்டைக்காய் ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ வேறு ஒரு கடாயில் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூனுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதையுமே நம்ம அரைச்சிட்டு வந்தால் மசாலா.
வேறு எதுவுமே நம்ம சேர்க்க போகிறது இல்லைங்க, ரொம்ப ஈஸி. கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். இந்த எண்ணெயிலேயே இந்த மசாலா வந்து பச்சை வாசனை போகணும், அந்த அளவுக்கு வதங்கட்டும். இப்போ இது கூட பாருங்கள், ஒரு தக்காளி அதை எடுத்து நம்ம காய் துருவுற துருவியில் துருவி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து துருவுனிங்கன்னா துருவி வந்துடும். உள்ளே இருக்கிற சாறு எல்லாமே வந்து நம்மளுக்கு துருவி ஆயிரும். பாருங்கள், வீடியோவில் காட்டியிருக்கிறேன். இது போல் நல்லா துருவி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு தக்காளியும் இந்த மசாலாவும் சேர்த்து நல்லா எண்ணெயில் வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வதங்கட்டும். இப்போ நம்ம அரைக்கும் போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்குறோம். இப்போ இந்த மசாலாவுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நீங்கள் செக் பண்ணிவிட்டு கூட சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காயை இது கூட சேர்த்துடலாம். வெண்டைக்காய் சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுடலாங்க. நம்ம சேர்த்துன வெண்டைக்காயில் இந்த மசாலா வந்து நல்லா பெரட்டி வரணும். அந்தளவுக்கு நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், பார்க்கும்போதே வந்து நம்மளுக்கு சாப்பிடணும் போல் தோணும். இது வந்து சப்பாத்தி சப்பாத்தி நானுக்கெல்லாம் வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் சைடிஷ் வந்து டெய்லி ஒரே மாதிரி சைடிஷ் செய்யறதுக்கு இந்த மாதிரி சைடிஷ் செஞ்சு பாருங்கள். வெண்டைக்காய் சாப்பிடாத குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா வதக்கியாச்சு. கொஞ்சமாக மல்லியெல்லாம் சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வெண்டைக்காய் வந்து வழுவழுப்பு இல்லாமல் நல்ல ஒரு இந்த மசாலா வாசனையோடு அவ்வளோ சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த வெண்டைக்காய் சாப்பிடாத குழந்தைங்க இந்த வெண்டைக்காயை நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் ஒவ்வொன்றும் நல்லா அந்த மசாலாவோட வாயில் கடிப்பிடும் போது அவ்வளோ ஒரு சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு சூப்பராக வெண்டைக்காயில் அருமையான சைடிஷ் ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுட சுட சாதத்தோட இந்த வெண்டைக்காய் வந்து ஒரு கரண்டி வச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் நிறையா ரெசிபி போட்டிருக்கிறோம். டைம் இருந்தால் போய் செக் பண்ணி பாருங்கள்.